அப்படியே வந்து ஒவ்வொரு மாடம் சொல்லுங்க.
பாத்துடலாங்கண்ணா. இது பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் லாக்டேஷன். ஆனா கறவை தன்மை இருக்கும். அடுத்த கண்ணுக்கு மாடு இன்க்ரீஸ் ஆயிருங்கன்னா ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க.
அப்படியே பல்லே காட்டிடுறீங்களா?
பல்லு லைவா தான் நம்ம நம்ம வீடியோல பொறுத்த வரைக்கும் பல்லு லைவா தான் காட்டுவோம். பாருங்க, ரெண்டே பல்லு தான் போட்டு, நாலு பல்லு கூட இல்லைங்க, ரெண்டு பல்லு தான் போட்டுருக்குது.
ரெண்டு பல்லு தான் வச்சிருக்கு.
இது ஆக்சுவலி சொல்ல போனா ரெண்டரை வயசு குட்டிங்க.
ம்
நல்லா குறுங்கால் மாடுங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஓகே ஓகே. நிறைய வந்து ரெண்டு பல்லு நாலு பல்லு இருக்கிறதா எடுக்கிறீங்க போல.
இல்லை நான் நம்ம இங்க தேவையை பார்த்தோன்னா தருமபுரி கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் எம்ஏ ரெண்டு பல்லு நாலு பல்லு தான் கேட்பாங்க.
ம்
ஏன்னா அவங்களுடைய மாடோடைய அனுபவம் நல்லா ஜாஸ்திங்க, அவங்களோட மாடோட தெளிவு நல்லா இருக்கும்.
ம்
ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு அவங்களுக்கு பால் கம்மியாக இருக்குன்னு அவங்களுக்கே தெரியுங்க. இருந்தாலும் அவங்க அதை லைக் பண்ணுவாங்க. குண அதிசயங்களும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் அவங்களுக்கு எல்லாமே பழகப்பட்டவங்க. அதனால வந்து இவங்களை கொண்டு போனா ஒரு நாலஞ்சு கண்ணுக்கு வச்சுக்கலாம்னு பார்ப்பாங்க.
ஓகே ஓகே. நான் ஸோ அடுத்த கணக்குல நல்லா மாடு மேய்ஞ்சிரும்.
மாடு அடுத்த கணக்குல இன்க்ரீஸ் ஆயிடுந்தா மாடு நல்லா அகலமா ஹைட்டெல்லாம் வராதுங்க. மாடு அகலக்கட்டுல நல்லா காம்படி வெளில இருக்குதுங்க.
ம்
இன்னும் கொஞ்சம் கறவை கூடுதலா வருங்கண்ணா. ஃபர்ஸ்ட் மூணு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மூணு கண்ணுக்கு வந்து பால் இன்க்ரீஸ் ஆகுங்க. ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு ஒரு பாஞ்சு கறந்து, அடுத்த கண்ணுக்கு ஒரு பதினேழு, அடுத்த கண்ணுக்கு ஒரு இருபது, அடுத்து மூணு, அடுத்து நாலு அஞ்சாவது கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பால் மெயின்டைன் பண்ணும்.
ம்
இருபது கிலோ குறைக்காது. அஞ்சாவது கண்ணுக்கு மேல பால் குறையுங்க. அதுக்கு நம்ம தேவைன்னா கூட கொடுத்துக்கலாங்க. ஒரு பதினஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் லாக்டேஷன்.
ம் பதினஞ்சு.
ஆமா ஆமா.